வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. என்ன நடக்க வேண்டும் என்று திட்டமிட்டு பார்வதி ஆனந்தியை மருமகளாக ஏற்றுக்கொள்ள சம்மதித்தாரோ அது கச்சிதமாக நடந்துவிட்டது. தான் முதலாளியாக இருப்பதால் தான் ஆனந்தி தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாள் என மகேஷ் நினைக்கிறான். இனி நாம் காதலர்களாக நெருக்கமாய் இருப்போம் என்று ஆனந்தியிடம் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஆனந்தியை நெருங்க முயற்சி செய்கிறான். இது ஆனந்திக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணுகிறது. இன்னொருத்தருக்கு மனைவியாக போற என் மேல எப்படி கை வைக்கிறீங்க என்று கேட்கிறார். அதற்கு மகேஷ், நீ யாருக்கு மனைவியாக போகிறாய் என்று கேட்கிறான். ஆனந்தி ரொம்பவும் கோபத்தோடு அன்புக்குத்தான் நான் மனைவியாக போகிறேன் என்று சொல்கிறாள். இதனால உச்சகட்ட கோபத்துக்கு சென்ற மகேஷ் எல்லோர் முன்னிலையிலும் அன்புவை அடித்து கம்பெனியை விட்டு வெளியே அனுப்புகிறார். அன்புக்கு நேர்ந்த இந்த அநீதிக்கு அவனுடைய அம்மா லலிதா என்ன முடிவெடுக்க போறார்? காதல்ல கண்முன் தெரியாமல் மிருகமாய் தெரியும் மகேஷை வார்டன் மனோன்மணி திருத்துகிறாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.